ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். காலையில் தூங்கி விழுந் வழிந்து விருப்பம் இல்லாமல் நடக்கணுமே என்று நடப்பது முழுமையான நடைப்பயிற்சி அல்ல. உடலை நல்ல முறையில் பாதுகாக்க வேண்டும் என்ற விருப்பத்துடன் உற்சாகமாக தினமும் நடப்பதே உ உண்மையான நட நடைப்பயிற்சி ஆகும். ஒரு கையால் செல்ஃபோனில் பேசிக்கொண்டு மறுபையில் பாக்கெட்டை சொருகி சொருகிக்கிட வேண்டும், உல்லாசமாக நடப்பதால் எந்த பயனும் இல்லை. இரண்டு கைகளையும் முன்னும் பின்னுமா வீசி நிமிர்ந்த உடலுடன் வேகமாக நடைபோடுவது தான் உண்மையான பயிற்சி. க காலை பிறக்கும் என் இளஞ்சூரியன் மற்றும் மாலை மறையும் கதகதப்பான சூரியனின் பார்வையில் உற்சாகமாக நடந்து செல்லுங்கள். நடைப்பயிற்சி செய்யும் பொழுது போது அதற்கு தேவையான காலுறைகளையும் காலணிகளையும் பயன்படுத்துவது முக்கியம். நடைப்பயிற்சிக்கு உகந்த உடைகளை அணிந்து கொள்ள வேண்டும். நாலஞ்சு பேர் சேர்ந்து ஒரு குழுவாக நடைப்பயிற்சி செல்வது நல்லது தான். ஆனால் அதிகமாக பேசிக்கொண்டு நடப்பது நல்லதல்ல. உலக அரசியல் அனைத்தையுமே walking walking செல்லும் போது பேசிக்கொண்டே இருந்தால் உலக முழு பலனையும் கிடை கிடைக்காது. பேசிக்கொண்டே நடப்பதால் நடைப்பயிற்சியின் மூலம் நுரையீரலுக்கு அதிக அளவில் செல்லும் ஆக்சிஜன் அளவு குறையலாம். நடக்கும்போது கூட வாட்ஸ்அப்பு, முகநூல் போன்ற சமூக வலைதளங்களை அடிமையாக்கி செல்ஃபோனை தடவி கொண்டிருப்பதால் விபத்து நடக்கலாம். மேடு பள்ளம் இல்லாத சமநிலையில் நடக்கும்போது பார்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக முதியவர்கள் சம தரையில் நடப்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். மைதானத்திலோ அல்லது வாகன போக்குவரத்து இல்லாத இடத்தில் தான் நடைப்பயிற்சி செய்ய வேண்டும். வாய்ப்பிருந்தால் அங்கு அருகில் இருக்கும் இயற்கை சூழ்ந்த இடங்களில் நடப்பது மிகவும் நல்லது. பறவைகள் குரல் ஒலித்திருக்கும், தாவரங்களின் வாசனையும் துணை நிற்கும். நடைப்பயிற்சி செய்வது கூடுதல் பலன்களையும் கொடுக்கும். இந்த இந்த செய்தி உங்களுக்கு, இந்த ஆரோக்கிய டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கலை. Bye bye.